தனி நீதிபதியின் உத்தரவுக்கு எதிரான தமிழ்நாடு அரசின் மேல்முறையீடு மனு மீது இன்றே தீர்ப்பளிக்கிறது உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு. திருப்பரங்குன்றம் தீபத்தூண் மீது கார்த்திகை தீபம் ஏற்றும் உத்தரவிற்கு எதிரான தமிழக அரசின் மேல்முறையீடு மனு மீது இன்றே தீர்ப்பளிக்கிறது உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்கிட கேட்கலாம். ராஜகுமரன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
தமிழக அரசு செய்திருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலை குறித்த மேல்முறையீட்டு வழக்கிலே இன்றே தீர்ப்பு வழங்கப்பட உள்ளதாக மதுரை கிளை தெரிவித்திருக்கின்றது. திருப்பரங்குன்றம் மலையினுடைய தீபச்சுடர் மண்டப பகுதியிலே ஏற்றப்படக்கூடிய தீபத்திற்கு மாற்றாக தீப தூணிலேயே தீபம் ஏற்றுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று இந்து அமைப்புகள் தொடர்ந்திருந்த மழையிலே அந்த வழக்கிலே மலையின் மீது இருக்கக்கூடிய தீப தூணிலே தீபம் ஏற்றுவதற்கு தனி நீதிபதி அனுமதி வழங்கியிருந்தார். அதற்கு எதிராக மேல்முறையீட்டு மனுவை தமிழக அரசு தாக்கல் செய்திருக்கின்றது. மேலும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கு எதிராகவும் இந்த மேல்முறையீட்டு மனுவிலே வாதங்களை தமிழக அரசினுடைய வழக்கறிஞர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். திருப்பரங்குன்றம் தீபத்தூண் மீது கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு எதிரான உத்தரவுக்கு அந்த உத்தரவு தொடர்பான வழக்கிலே தமிழக அரசு செய்திருக்கக்கூடிய மேல்முறையீடு மனு தொடர்பாக இன்றைய தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. தனி நீதிபதியினுடைய உத்தரவுக்கு எதிரான தமிழ்நாடு அரசினுடைய மேல்முறையீட்டு மனு மீது இன்றே தீர்ப்பளிக்கின்றது உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை அமர்வு. இதற்கு முன்பாக பல்வேறு வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. எந்த காலகட்டத்திலே தீபம் ஏற்றுவதற்கான உரிமை அந்த பகுதியில் மறுக்கப்பட்டது என்பதை நீதிபதிகள் கேட்டறிந்திருந்தார்கள். அதன்படி தீப தூணில் ஏற்றப்பட்டிருந்த தீபச்சுடரானது ஏன் பிள்ளையார் கோவிலினுடைய தீப மண்டபத்திற்குள் ஏற்றப்பட்டது என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை அவர்கள் எழுப்பியிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இந்து அமைப்புகள் தாக்கல் செய்திருந்த மனு தொடர்பாக கருத்து தெரிவித்திருந்த தமிழக அரசினுடைய வழக்கறிஞர்கள் ஒரு மறைமுக உள்நோக்கத்தோடு அந்த மனு தாக்கல் செய்யப்பட்டதாக சொல்லியிருந்தார்கள். நூற்றாண்டு காலமாக இல்லாத ஒரு வழக்கத்தை குறிப்பிட்டு ஒரு சில மோதலை ஏற்படுத்தக்கூடிய விதமாக அந்த மனுவினுடைய அம்சங்கள் இருப்பதாக குறிப்பிட்டிருந்த தமிழக அரசு ஒரு உள்நோக்கத்தோடு தான் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. மேலும் முன்முடிவோடு தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு கருத்தையும் சொல்லியிருந்தார்கள். வழக்கமாக காவல் பணியில் ஈடுபடுவது தமிழக அரசினுடைய காவல்துறை, நீதிமன்றங்களுக்குள் பாதுகாப்பு பணியை வழங்குவது மட்டும்தான் CISF வீரர்களுடைய பணியாக இருக்கும் மத்திய தொழிலக பாதுகாப்பு படைப்பிரிவினர். அப்படிப்பட்ட CISF வீரர்களை வழக்கு தாக்கல் செய்திருந்த மனுதாரர்களுக்கு பாதுகாப்பிற்காக அனுப்பக்கூடிய அதிகாரம் நீதிபதிக்கு இல்லை. எனவே நீதிபதி அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டிருக்கின்றார் என்பதாக தமிழ்நாடு அரசினுடைய வாதம் இருந்தது. மேலும் அந்த வழக்கிலே தீர்ப்பு வழங்கப்படுவதற்கு முன்பாகவே அவர்கள், அதாவது CISF வீரர்கள் பாதுகாப்பு செல்வதற்காக தயாராகிவிட்டார்கள் என்று குறிப்பிட்டு தங்களுடைய ஒரு குற்றச்சாட்டையும் தமிழக அரசினுடைய வழக்கறிஞர்கள் முன்வைத்திருந்தார்கள். அதே நேரம் இந்து அமைப்பினரை பொறுத்தவரை நீதிபதி உத்தரவு பிறப்பித்த பிறகும் கூட தமிழ்நாடு அரசு அறநிலையத்துறை எந்த வகையிலும் தங்களுக்கு பாதுகாப்பினை வழங்கவில்லை, அதாவது மலையின் மீது தீபம் ஏற்றுவதற்கான உரிமையை வழங்கவில்லை.
கடந்த சில ஆண்டுகளாக இருக்கக்கூடிய நடைமுறையை பின்பற்றி பிள்ளையார் கோவில் மண்டபத்தில் தீபம் ஏற்றுவதற்கு தான் இந்த ஆண்டும் அனுமதி வழங்கியிருந்தார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். எனவே திருப்பரங்குன்றம் மலை மீது தமிழ்நாடு அரசு சொல்வதை போன்று 1864ற்கு பிறகு இல்லாத ஒரு நடைமுறையை மீண்டும் மீட்டெடுத்து கொண்டு வர வேண்டும் என்பதற்கு நீதிமன்றம் இசைவு தெரிவிக்குமா, அல்லது கடந்த பல ஆண்டுகளாக இருந்து வரக்கூடிய நடைமுறையை பின்பற்றி திருப்பரங்குன்றம் மலையினுடைய உச்சி பிள்ளையார் கோவிலில் இருக்கக்கூடிய மண்டபத்திற்கு உள்ளாக தீபத்தூண் மண்டபத்திற்கு உள்ளாக தீபம் ஏற்றும் நடைமுறைதான் தொடர வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு பிறப்பிக்குமா என்பது இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வரும். இரண்டு தரப்பும் தங்களுடைய வாதங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். பழமையான நடைமுறை மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே மலையின் மீது இருக்கக்கூடிய தூணில் தீபம் ஏற்ற அனுமதிக்கப்படுமா, அல்லது தொடர்ந்து உச்சி பிள்ளையார் கோவில் மண்டப பகுதியிலேயே தீபம் ஏற்றுவதற்கான அனுமதியினை திருப்பரங்குன்றம் மலையை குறிப்பிட்டு நீதிபதிகள் வழங்குவார்களா என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்துள்ள நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் அந்த தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.